வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்டை வந்து பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரா விவசாய நிலம் தான் பார்க்க போகிறோங்க. சுத்தமான ரெட் சாயில் லேண்டுங்க. இந்த லேண்டை வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸ்லேருந்து ரெண்டாவது பூமிங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100 அடி தான் வருங்க. 100 அடியிலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டு வந்துருங்க உங்களுக்கு விவசாய நிலம். பாருங்கள், ரோடு தார் ரோடெல்லாம் உங்களுக்கு நீட்டாக இருக்குது. ரோடும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. உங்களுக்கு வண்டி வாகனம் போகிறதுக்குலாம் நீட்டாக இருக்குதுங்க. இதுலேருந்து நம்மளுக்கு ரெண்டாவது பூமி வருது தடங்க. இந்த லேண்டுக்கு போகிறக்கு உங்களுக்கு ராலி டிப்பர் எல்லாத்துக்கும் போகிற அளவு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தடம் இருக்குதுங்க. உங்களுக்கு ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா கம்மியான ரேட்டு தான். இந்த ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா லொக்கேஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பல்லடம் to உடுமலை செஞ்சேரிபுத்தூர் அதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கிழக்கு சைடில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. சுத்தமான ரெட் சாயில் லேண்டுங்க உங்களுக்கு. பாருங்கள், அப்படியே ஸ்கொயராக இருக்குங்க. நம்மளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஜலமூலையில் தடம் பாருங்க. வாஸ்துக்கு அருமையாக செட் ஆகுங்க இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா. இந்த லேண்டோட ஓனர் ஏக்கரா 30 லட்சம் தான் சொல்கிறாருங்க. அதுலேயும் நம்ம கம்மியாக பேசி வாங்கிக்கலாங்க. எங்களை கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க, லேண்டை காமிக்கிற டேரெக்டாக ஓனர்கிட்டயே குறைச்சி பேசிக்கலாங்க. உங்களுக்கு அருமையான லேண்டு, ரேட்டும் பார்த்திங்கன்னா கம்மியான ரேட்டில் வந்து இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரிங்க. நம்ம வாங்கி ஒரு ஃபார்ம் ஹவுஸை க்ரியேட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் சூட்டபுளான லேண்டுங்க. இந்த பல்லடம் திருப்பூர் அந்த சைடுலேருந்து வர மாதிரி இருந்தால் லேண்டுக்கு ரொம்ப பக்கங்க. வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு 3.5 கிலோமீட்டர் தான் வந்திருக்குங்க இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா. அதனால் உங்களுக்கு போக்குவரத்துக்கு எந்த ஒரு இடையூறும் கிடையாதுங்க. செஞ்சேரிப்புத்தூர்லேருந்து அப்படியே நம்ம கிழக்க வந்துக்கலாங்க. ரோடு ஃபெசிலிட்டி எல்லாமே நீட்டாக இருக்குது. நேரில் வரும்போது தெரியுங்க. வேறு ஏதாவது டவுட்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். வேறு லேண்டு வேணாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல லேண்டெல்லாம் இருக்குது. நீங்கள் எந்த இடத்துல லேண்டு கேட்குறீங்களோ அந்த இடத்த நல்லபடியாக உங்களுக்கு முடிச்சு தரேங்க. Thank you for வாட்சிங்.